ஏன் மயக்கமா இருக்கு? அடி, நீ எப்படி இங்க வந்த? எப்போ பார்த்தாலும் இந்த கேமரா தூக்கிட்டு வந்துடுறா. இவன் இந்த பொம்மை டைம் பாஸ்னு ஒரு சேனலை வச்சுட்டு நான் படுற பாடு இருக்கே எப்பா. படுத்தா வீடியோ எடுக்க வந்துடுறா, உக்காந்தா வீடியோ எடுக்க வந்துடுறா. சும்மா பிஸ்கெட் போடுறாளேன்னு கையை கொடுத்தா அதை வீடியோ எடுக்க வந்துடுறா. படுத்தா வீடியோ எடுக்கிறா, உக்காந்தா வீடியோ எடுக்கிறா. ஆ, இவ இந்த சேனலை வச்சுட்டு, இந்த பொம்மி டைம் பாஸ்னு ஒரு சேனலை வச்சுட்டு நான் படுற பாடு இருக்கே எப்பா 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 எப்பா. இந்த ஃபோனை கண்டுபிடிச்சவன் யாருன்னு தெரிஞ்சா எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவனை அப்படியே கடிச்சு கொதறி போட்டுருவேன். எல்லா சின்ன பசங்களும் இந்த படிப்பை கண்டுபிடிச்சவன் யாருன்னு தான் கேட்பாங்க. ஆனால் இந்த ஃபோனை கண்டுபிடிச்சவன் மட்டும் என் கையில் கடிச்சா எனக்கு ஒரு ஆத்திரத்துக்கு அவனை கடிச்சு கொதறி போட்டு வச்சுடுவேன் நான். ஷப்பா, இந்த வீட்டில் நிம்மதியாக தூங்க முடியலையேடி. ஏய், ஒரு வாய் சாப்பாடு போடுறியாடி நீ? ஆ, ஆனால் நல்லா நான் படுக்கும்போது மட்டும் இந்த ஃபோனை சொய் சொயின்னு தூக்கிட்டு வந்துடுவேன். ஆ, என் சின்ன குட்டிங்கெல்லாம் அப்படியே பால் குடிக்கிறதுக்கு மயக்கிட்டு இருக்குங்கடி. நீயும் கிரிய ஒரு பைத்தியக்காட்சி போடி எருமை மாடு.